ipl cricket திருவிழாவில் laknowவில் இன்று 34வது லீக் ஆட்டத்தில் நடப்பு சாம்பியன் chennai super கிங்சும் laknow super ஜெயண்ட்சும் மோதுகின்றன. இந்த ஆட்டம் laknowவில் உள்ள அடல் பிஹாரி வாஜ்பாய் ஸ்டேடியத்தில் நடைபெற உள்ளது. இந்நிலையில் அங்கு வருகை தரும் தோனிக்கு எதிரணி என்று பார்க்காமல் laknow அணி நிர்வாகம் சார்பில் முக்கிய இடங்களில் சாலை ஓரங்களில் பெரிய பேனர்கள் வைத்து வரவேற்பு அளிக்கப்பட்டது. அதில் ஒரு பேனரில், எங்களுக்கு தோனி சிறப்பாக விளையாட வேண்டும். அதே சமயம் போட்டியில் laknow வெற்றி பெற வேண்டும் என்று எழுதப்பட்டுள்ளது. அதேபோல மற்றொரு பேனரில், எங்களுக்கு கடைசி பந்தில் தோனி சிக்சர் அடிக்க வேண்டும். ஆனால் அப்போது வெற்றி பெறுவதற்கு chennaiக்கு கடைசி பந்தில் 12 ரன்கள் தேவை என்று எழுதப்பட்டுள்ளது. அந்த வகையில் எதிரணியாக இருந்தாலும் தோனி நன்றாக விளையாட வேண்டும் என்று மிகவும் மதிப்பளித்து laknow நிர்வாகம் கொடுத்துள்ள இந்த வரவேற்பு சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.